Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அண்ட் வடக்கு பார்த்து யார் கட்டலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 30க்கு 40 1200 சதுரடி பிளாட் அளவில் பேச்சுலர் ரூம்ஸ் போடணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 ரூம், லிஃப்ட்டு அண்ட் ஸ்டேர்கேஸ் கீழே செப்டிக் டேங்க் அமைகிற மாதிரி ஒரு காமன் பாத்ரூம் வேணும். அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரூம், 4த்துக்குமே கொஞ்சம் அட்டாச் பாத்ரூம் வர்ற மாதிரியும் லிஃப்ட்டு யூஸ் பண்ணுற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் டிசைன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது வடக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ஸோ 2 கார்னர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ஈசானம் சார்ந்து என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நம்ம போர்ட்டிகோ லாங் ஸ்பேஸாக கொடுத்துருக்கோம். 14.25க்கு 36ன்ற அளவில் நமக்கு போர்ட்டிகோ ஸ்பேஸ் உள்ளளவு பக்காவாக கிடைக்குது. கன்னிமுலையில் ஒரு 10க்கு 10 ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கன்னிமுலை சார்ந்து 10க்கு 8 ஒரு ரூம் அமையுது. ஸோ பேச்சுலர் ரூம்ஸ்ன்றனால நமக்கு ரூம்ஸ் தான் தேவைப்படுது. ஸோ இதையும் நம்ம கொஞ்சம் வாஸ்துபடி பண்ணோன்னா நமக்கு அந்த இடத்துல ஸோ நல்ல லொக்கேஷன் நம்ம ப்ரொவைட் பண்ணும்போது நல்ல பசங்க வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? அதனால் வாஸ்துபடி கட்டுங்க. ஸோ இந்த பேசேஜில் வந்து ஒரு காமன் பாத்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன். லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 6க்கு 6 கொடுத்துருக்கோம். ஸோ படிக்கல செப்டி டேங்க், படியோட அமைப்பு 7க்கு 10.75 அமைப்பில் கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ படி ஏறி மேலே வந்தோடனே நமக்கு ஒரு பாதை கிடைக்கிது 3 அடியில். ஸோ இதில் செட்பேக்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு 3 பக்கமும் இடம் விட்டு கட்டியிருக்கோம். மேற்கு பக்கம் 2.5 அடி, தெற்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 அடி, அதே மாதிரி கிழக்கு பக்கம் 1 அடி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாயுமலையில் நம்ம செப்டி டேங்க் அமைச்சிருக்கோம். ஈசானம் சார்ந்த என்ட்ரன்ஸ், அக்னிமுலையில் ஒரு பிளெயின் போர்ட்டிகோ அமையுது. அதே மாதிரி கன்னிமலை சார்ந்து நமக்கு பெட்ரூம் அமையுது. ஸோ மாடியில் பார்த்தீங்கன்னா சேம் நம்ம இந்த இடத்துல டாய்லெட் ப்ரொவைட் பண்ணக்கூடாது, அக்னிமுலையில் ரூம் அமையிற மாதிரி பண்ணிக்கணும். சென்டரில் டாய்லெட் பாத்ரூம் ஆப்ஷன் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பாத்ரூமும் ரெண்டு ரூம்லேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ சென்டரில் வர காமன் பாத்ரூம் சென்டர் சார்ந்து நமக்கு டாய்லெட் அமையுது. லெஃப்ட் ஏரியா தனியாக அமைஞ்சிருச்சு. ஸோ படியேறி மேலே வந்தோடனே எதிர்த்தாப்புல ஒரு ரூமும் அமையுது. ஓகேங்களா? வாஸ்து வென்டிலேஷன் பக்காவாக இந்த பிளானில் அமையுது. போர் சம்பு நம்ம போர்ட்டிகோலாம் லாங் ஸ்பேஸ் இருக்கிறதுனால போர் சம்பு மழைநீர் சேர்ப்பு எல்லாம் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். செப்டி டேங்க் சென்ட்ரா போர்ஷனும் போட்டுக்கலாம், படிக்கலையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ 7 பாயிண்ட்டும் பக்காவாக நம்ம இதில் சொல்லியாச்சு. இன்றைக்கி இந்த மாதிரி கட்டணும்னா எவ்வளோ சார் செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் சேர்த்து நமக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் கணக்கு பண்ணும்போது 47,70,000 செலவாகுது. ப்ளஸ் நம்ம அடிஷ்னல் ஒர்க், அதாவது இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 47,70,000 செலவாகும். ப்ளஸ் ஒரு additional works, bore, sump, interior பண்ணுறது, கபோர்ட் ஒர்க்ஸ் பண்ணுறதுன்னா நிறைய வரும். பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா நமக்கு அடிஷ்னலாக ஒரு 5 to 6 lakhs வரும். லிஃப்ட்டு ப்ரொவிஷன் மட்டும் தனியாக வரும். ஓகேங்களா? இதை நான் இன்க்ளூட் பண்ணல, கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் மட்டும் தான் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். லிஃப்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது 6 லேக்ஸ்க்கு மேலே தாராளமாக வரும். அதையும் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் அடிஷனில் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இது யாருக்குப்பா இந்த வடக்கு பார்த்த மனை யார் இந்த மாதிரி பேச்சுலர்ஸ் ரூம்ஸ் வச்சு கட்டலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான இடத்துக்கு வடக்கு பார்த்த பிளாட் அமையும். இந்த மாதிரி நம்ம ரூம்ஸ் எடுத்து நம்ம பண்ணும்போது நிறையா பேச்சுலர்ஸ் வந்து கேர்ள்ஸாக இருக்கட்டும் பாய்ஸாக இருக்கட்டும் நமக்கு அவங்களுடைய வருகைகள் நிறையா இருக்கும் இந்த பிளானில். ஓகேங்களா? ஸோ புதன் ஆட்சி உச்ச நட்பு அந்த ஜாதகாருக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த பிளான் இந்த எல்லாம் சக்ஸஸாக இருக்கும். ஸோ யோகம் பற்றி பக்காவாக வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான், வீடு, ஹாஸ்பிட்டல்ஸ், நகைக்கடை என்ன வேணாலும் நீங்கள் உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்னன்னு சொன்னீங்கன்னா அதை நம்ம வாஸ்துப்படி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.